திங்கட்கிழமை சக்கராத்துடைய வேதனை கேள்விப்பட்டு மனைவிமார்கள் எல்லாரும் வந்து வந்து போறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்தார்கள். வல்லாஹி ரசூலுல்லாஹ் நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நடந்து வந்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நான் பார்த்து கொண்டிருந்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள் வந்த உடனே ரசூலுல்லாஹ் அவ்வளவு வேதனையிலிருந்து மர்ஹபன் ஃபாத்திமா ரலியல்லாஹு கண்டொண்டே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மலர்ந்துட்டு ரசூலுல்லாஹ் பேச துடிக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களோடு மர்ஹபன் ஃபாத்திமா வந்து இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி நேரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சவுண்ட் கேட்கல, வெளியே சொல்ற அளவுக்கு சப்தம் இல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஃபாத்திமா அவர்கள் பேச ஃபாத்திமா அவர்கள் காதை வைத்து கேட்டார்கள். ரகசியம் பேசுவது போன்று ரகசியம் பேசல, சொல்லுவதற்கு சப்தம் இல்ல ரசூலுல்லாஹ்ட்ட. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபாத்திமா, இந்த ரமலானில ஜிப்ரீல் என்னிடம் 2 தடவைகள் வந்தார்கள். ஃபாத்திமா, நான் நினைக்கிறேன் இது என்னுடைய மௌத்தாகிற நாள் என்று நினைக்கிறேன், என்னுடைய கடைசி நாள் என்று நினைக்கிறேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அழ ஆரம்பித்து விட்டார். வாப்பா உங்களுக்கு வாப்பா இப்படி என்று அழ ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் தாங்கல்ல என்ற ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்த அதே ஒரு மகள் என்று இருந்த ஒரே ஒரு அவள் மட்டும்தான், ஒரே ஒரு மகள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? என்னுடைய சதையில் ஒரு துண்டு ஃபாத்திமா என்றார்கள். மிம்பருக்கு மேல் ஏறி சொன்னார்கள், என் சதையில் ஒரு துண்டு ஃபாத்திமா என்றால் அவ்வளவு இறக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு எப்பயும் மோந்து கொள்வார்கள், எப்பயும் பாராட்டி பார்ப்பார்கள். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா காதுல சொன்னாங்க, ஃபாத்திமா, ரமலான் எப்ப வந்துச்சு, எப்ப உணர்ந்திருக்கிறாங்க பாருங்க. ரமலானுக்கு பிறகு ஷவ்வால், ஷவ்வாலுக்கு பிறகு துல்கஅதா, துல்ஹஜ், அதுக்கு பிறகு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல்ல தான் மௌத்தாகிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபாத்திமா, இந்த தடவை ஜிப்ரீல் 2 தடவை என்னை சந்தித்தார், அதனால் நான் நினைக்கிறேன் எனக்கு மௌத்தான நாள் என்று. இன்றைக்கு பிறகு உன்னுடைய வாப்பாவுக்கு எந்த வருத்தமும் இல்லை ஃபாத்திமா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அழ ஆரம்பிச்சார்கள். அழ ஆரம்பிக்கிற ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அலா தர்லீன யா ஃபாத்திமா, ஃபாத்திமா உங்களுக்கு திருப்தி இல்லையா? ஃபாத்திமா உங்களுக்கு திருப்தி இல்லையா? அல்லாஹ்விடம் சொர்க்கத்தில மூமின்களுடைய தலைவியாக நீங்கள் இருப்பீர்கள் ஃபாத்திமா, உங்களுக்கு திருப்தி இல்லையா? என்னுடைய குடும்பத்தில் நான் மௌத்தான பிறகு முதலில் என்னிடம் அவசரமாக நீங்கள் தான் வருவீர்கள் ஃபாத்திமா. உடனே சிரிச்சிட்டாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வுடைய நல்லடியார், அப்பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன வயசு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன வயசு. இந்த உம்மத்துல என்றைக்கும் பிள்ளைகளை பார்த்து நாங்கள் மௌத்தாகிறதான்னு யோசிக்கல, சிரிக்கிறார்கள். எது சரி சுவர்க்கம். ரசூலுல்லாஹ் ரெண்டே ரெண்டு தான் சொன்னார்கள் மகளுக்கு, இத்தக்கில்லா ஃபாத்திமா, பயந்து கொள்ளுங்கள், ஃபஸ்பிரி, பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு தான் ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி உபதேசம் தன்னுடைய மகளுக்கு. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், பொறுமையாக நடங்க. இதுதான் மிக பெரும் உபதேசம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். இந்த ரமலான் எங்களுக்கு தருகிற பாடமும் இதுதான். தக்வாவுடைய மாற்றம் என்ன என்பதை தனியாக படிக்கணும், தனியாக பேசணும். கல்புகளை அது மாற்றிவிடும். அவர் மனிதர் புனிதராக மாறிவிடுவார்கள். ஹிதாயத், ஹிதாயத் என்றால் பயம் இல்லை, அவர்களுக்கு கவலை இல்லை. சின்ன பிள்ளைகளை விட்டு தான் அவர்கள் மௌத்தாகினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள்.
அந்த வரலாறு ஒட்டியே நீங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் கடைசியா சொன்ன விஷயத்தை கண்கூடாக இந்த உம்மத்து பார்த்துச்சு. ஃபாத்திமா, பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள், சில இடங்களில் பொறுமை தவறி விடுவார்கள் என்று அஞ்சு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ தெரியல. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் நடந்த உடனே ஃபாத்திமா கடுமையாக கவலைப்பட்டாங்க. வந்து கேட்டார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்து உங்களால் மண்ணை போட முடிந்ததான்னு கேட்டாங்க. இந்த உம்மத்துக்கு மிச்சமே கஷ்டமான காரியம் ரசூலுல்லாஹ் கொண்டு போய் கபர்ல அடக்கம் செய்யறது. அது செஞ்சே ஆகணும். எப்படி அடக்குவது? அவர்களால் தாங்கவே முடியல, அவ்வளவு ரேசம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் மெல்ல மெல்ல ரசூலுல்லாஹ்வை நினைத்து நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சாங்க. 6 மாசம் தான் வாழ்ந்தார்கள். 25 வயசு அவங்க மூத்தாயிட்டாங்க. அந்த நேரத்துல ரெண்டு விஷயம், ரசூலுல்லாஹ்வுடைய இழப்பு, கடுமையான வறுமை. அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு போறாங்க, அபூபக்கர் சந்திச்சு கேட்கிறாங்க, எங்க வாப்பா விட்டு சென்ற சில கனிமத்துகள் இருக்குது, அதை கொடுத்துருங்கன்றாங்க. அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொல்லியிருக்கிறார், எனக்கு எந்த சொத்தும் வாரிசாக யாரும் இல்லை, எல்லாம் தர்மம் என்று விட்டார். அதனால் ஃபாத்திமா எதையும் எனக்கு தர முடியாது. ஃபாத்திமா எப்படி சொன்னார் தெரியுமா? என்னுடைய குடும்பத்தை விட நான் உங்களுடைய குடும்பத்தை அல்லாஹ் மீது ஆணையாக நேசிக்கிறேன், அஹ்லுல் பைத்தை நான் அல்லாஹ் மீது ஆணையாக நேசிக்கிறேன். ஆனால் ஃபாத்திமா, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு எதை தடுத்தாலும் அதை தர முடியாது. இவர் மனிதர்கள் கோவப்பட்டு விட்டார்கள், வீட்டுக்கு போயிட்டாங்க. நீங்கள் பாப்பீங்க வரலாறுல பையத்து செய்யலன்னு அலி ரலியல்லாஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹுக்கு கொஞ்சம் முருகல் வருகிறது, பேசாமல் விட்டு விட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய சக்கராத், அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து கேட்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு வந்திருக்கிறார், உங்களோட பேசணுமா என்ன? அவங்க திரும்ப கேட்டாங்க மாப்பிள்ளைட்ட, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. நீங்க பேசுங்கன்றாங்க, அவரை வர சொல்லுங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் யார்? ஹலீஃபா. அவர் யார்? இந்த உம்மத்தில் யார் அவர்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர் போய் உட்கார்ந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன சொல்லுவார்? ஃபாத்திமா, நான் நிஜமாக வைத்துக் கொண்டு உங்களுக்கு தரக்கூடாது என்று தடுக்கவில்லை. உங்களுடைய தகப்பன் ரசூலுல்லாஹ் அதை கொடுக்க கூடாது யாருக்கும், அது இல்லை தர்மம் என்று சொல்லிவிட்டார்கள். ஃபாத்திமா, எல்லா என்னுடைய பொருட்களும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி எல்லாத்தையும் கொடுத்த நான் அதை தடுத்து வைத்திருப்பேனா ஃபாத்திமா? ஒரு தடவை ஹதீஸை பரட்டி பாருங்க, திரும்ப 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 சொல்றார், ஃபாத்திமா நான் சொல்லுவதை நம்புறீர்களா? ஃபாத்திமா ரலியல்லாஹு முகம் மலர்ச்சியாகி அவர்கள் நான் நம்புறேன் என்று சொல்லும் வரைக்கும் அவர் நிற்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் மூமின்களுடைய ஒத்துமை. நிஃபாக்கு இருந்தா மனசுல நான் எதுக்கு அடிமையாகணும், நான் எதுக்கு போகணும், நான் யாரு, அவர் யார், இந்த உம்மத்தில் அவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் புதன்கிழமை மரணிப்பது 5 நாளைக்கு முன்னாடி கடைசி உரை, தலையிலே தண்ணீரை ஊத்திக் கொண்ட ரசூலுல்லாஹ், ஆடை இருக கட்டிக்கொண்டு மிம்பரில் ஏறி ரசூலுல்லாஹ் பேசின கடைசி நாள், இந்த உம்மத்தில் பேசின கடைசி நாள். அன்றைக்கு ஆக முக்கியமாக அந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பேசினார்கள்? ஒரு அடியானுக்கெல்லாம் உலகம் வேண்டுமா மறுமை வேண்டுமா என்று கேட்டார். அடியானோ மறுமையை தேர்ந்தெடுத்த உடனே பக்கத்தில் அபூபக்கர் அழ ஆரம்பிச்சாங்க. அபூபக்கர் அழ வேண்டாம் என்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொன்னார்கள்? ஆரம்ப காலங்களில் யாருமே இல்லாத நேரத்தில் இந்த உலகத்திலே அவருடைய பொருளாலும் உடலாலும் அதிகம் அதிகம் செலவழித்தவர் அபூபக்கர். இந்த உலகத்தில் ஒருவரை நான் உற்ற நண்பனாக எடுப்பதாக இருந்தால் அது என்னுடைய அபூபக்கரை நான் எடுப்பேன். அல்லாஹ் என்னை எடுத்து விட்டான், அபூபக்கர் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அவ்வளவு பாராட்டி சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்தின் ஆக சிறப்பானவர் அபூபக்கர். அவர் போய் குந்தி கொண்டு சொன்னார், நான் என்னுடைய குடும்பத்தை விட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொன்னார், உங்களை நேசிக்கிறேன், உங்களுடைய குடும்பத்தை நேசிக்கிறேன், நான் தடுப்பேனா? கடைசி நேரத்தில் அவர்கள் சிரித்து விட்டார்கள், சரி என்று சொல்லிவிட்டார்கள். இந்த உம்மத்தில் எதை நாடுகிறார்கள் உங்களுக்கு புரிகிறதா? பகமையை அல்ல, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுவர்க்கத்தின் சகோதரத்துவத்தை.